கல்வி கண் திறந்த காமராஜர் போல காலை சிற்றுண்டி மூலம் மாணவர்களின் பசியை போக்கியவர் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வில்வநாதன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கிரிசமுத்திரம் ஊராட்சியில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆம்பூர் திமுக எம்எல்ஏ வில்வநாதன் மற்றும் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் 92 பேருக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பேசிய எம்எல்ஏ வில்வநாதன், திமுக ஆட்சி காலத்தில் கல்விக்கும் சுகாதாரத்துறைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார் என தெரிவித்தார். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் செயல்படுத்த முடியாத பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
துவக்கப்பள்ளியில் படிக்கின்ற உங்களுக்கு காலை சிற்றுண்டி திட்டம். கல்விக்கண் திறந்தவர் மாண்புமிகு கர்ம வீரர் காமராஜர் என்று சொல்வோம். இன்று அந்த மாணவர்களுக்கு வயிற்று பசியை போக்கியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த காலை சிற்றுண்டி மூலம் இப்படி எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்திய திருநாட்டிலேயே எந்த மாநிலத்திலும் செயல்படாத திட்டங்களை கொண்டு வந்து ஒரு முதல்வர் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அது நம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படிப்பட்டவருக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி கடன்பட்டவர்கள்.